ஓம் சாந்தி. எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? ஜூன் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய முரளி பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் புகழ் இகழ், மானம் அவமானம், சுகம் துக்கம் அனைத்தையும் பொறுத்து கொள்ள வேண்டும். இப்போது உங்களுடைய சுகத்தின் நாட்கள் அருகாமையில் வந்து கொண்டிருக்கிறது. கேள்வி என்ன சொல்லியிருக்காங்க பாபா அப்படின்னா, தந்தை தனது பிராமண குழந்தைகளுக்கு எந்த ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார்? பதில், குழந்தைகளே, நீங்கள் ஒருபோதும் தந்தையிடம் கோபித்து கொள்ளக்கூடாது. நீங்கள் தந்தையிடம் கோபித்து கொள்கிறீர்கள் என்றால் தனது சத்கதி அடைவதிலும் இருந்தும் கோபித்து கொள்கிறீர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். கோபப்படுவதால் அதிகமான தண்டனையும் கிடைக்கிறது. எந்த ஒரு பிராமணியிடமும் இருந்தும் கோபித்து கொள்ளக்கூடாது. கோபித்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் ஒருபோதும் மலராக ஆக முடியாது, முள்ளாகவே இருந்து விடுவீர்கள் என்று பாபா குழந்தைகளுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். உள்ள பாபா பாடல் என்ன வந்திருக்குது அப்படின்னா, மனிதர்களை நீங்கள் பொறுமையாக இருங்கள் அப்படின்னு வந்திருக்குது. பாபா முரளியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ உங்களுக்கு சுகத்தின் நாட்கள் அருகாமையில் வந்துட்டுருக்குது, நீங்கள் இப்போ பொறுமையாக இருங்க, எல்லாத்தையும் பொறுத்துக்கோங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த மனிதர்கள் தீர்த்த யாத்திரை போகிறாங்க இல்லையா? தீர்த்த யாத்திரை போகும்போது இலை இடையில தடைகள்லாம் ஏற்படும். அவங்களுக்கு மழை வந்துடும், அப்புறம் கொஞ்சம் போகிறதுல வரதில் கொஞ்சம் சிரமம் இருக்கும். அதனால் போகிறவங்க தீர்த்த யாத்திரைக்கு நல்ல உறுதியான பக்தர்கள் தீர்த்த யாத்திரைக்கு போகிறாங்க அப்படின்னா, நாங்கள் பகவானை சந்திக்கிறதுக்காக போகிறோம் அப்படின்னு உறுதியோடு இருந்து போயிடுவாங்க. ஆனாலும் சிலர் வந்து போனதை பாதியிலே விட்டுட்டு திரும்பியும் வந்துடுவாங்க. இப்போ நீங்கள் செய்கிறது கூட ஒரு யாத்திரையாகும், நினைவின் யாத்திரை. இதுலேயும் தடைகள் ஏற்படலாம். ஆனாலும் நீங்கள் நாம் பகவானை சந்திக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த உறுதியோடு போகணும் அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்றைய காலத்தில் பாருங்கள், மதுபனுக்கு எவ்வளவு பேர் வராங்க. ம் ம் அங்கே ட்ராமா படி நிறையா பேர் வந்திருப்பாங்க. இருந்தாலும் குழந்தைகள் வந்து அதிக பேர் வந்திருக்கிறதுனால அங்கே அவங்களுக்கு தங்குறது கூட இடம் இல்லாமல் தரையில் தூங்க வேண்டியதாக இருக்கும். தரையில் தூங்க வேண்டியதாக இருந்துச்சு அப்படின்னா கூட பாபாவுக்கு பார்க்குறதுக்கு அதுக்கு கூட கஷ்டமாக தான் இருக்குது பாபாவுக்கும். குழந்தைகள் தரையில் தூங்குறத விரும்பலை, இருந்தாலும் ட்ராமா படி இப்படித்தானே இருக்குது, அதிக பேர் வந்தால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு பாபாவும் நினைக்கிறாரு. சில குழந்தைகள் பக்குவம் இல்லாதவர்கள் பிராமணியிடமிருந்தும் கோவிச்சுக்கிடவும் செய்கிறாங்க. நாங்கள் விருப்பம் இல்லாமல் தான் இருந்தோம், பிராமணி தான் எங்களை அழைச்சிட்டு வந்து இந்த மாதிரி எங்களை மாட்டி விட்டுட்டாங்க அப்படிங்கிறது மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நீங்கள் யார்கிட்டேயும் கோவிச்சுக்கக்கூடாது, தந்தைக்கிட்டேயும் கோவப்படக்கூடாது, பிராமணியிடமும் கோவித்து கொள்ளக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ம் அடுத்து அந்த நமக்கு ட்ராமா பார்ட்டு படி உங்களுக்கு இப்போ முதல் ட்ராமாவினுடைய முதல் இடைக்கடையின் ஞானம், இந்த சிருஷ்டியினுடைய முதல் இடைக்கடையின் ஞானம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ பரமாத்மா தந்தையை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. நமக்கு ட்ராமாவில் பாகமே இல்லைன்னா நான் பரந்தாமத்திலே இருந்துருவேன் அப்படின்னு சில குழந்தைகள் நினைக்கிறாங்க. அப்படிலாம் இருக்க முடியாது. இந்த நாடகமே உருவாகி உருவாக்கப்பட்ட நாடகமாக இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கார் பாபா. அடுத்து தந்தை வந்து உங்களை முள்ளிலிருந்து மலராக ஆக்கி கொண்டிருக்கிறார். அதனால் நீங்கள் ஒருபோதும் கோபித்து கொள்ளக்கூடாது. தந்தைக்கிட்டேருந்து தந்தைக்கிட்டேருந்து கோவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சத்கதி அடைகிற இந்த விஷயத்துலேருந்தும் கோவப்படுறீங்க அப்படின்னு தான் அர்த்தம் அப்படின்றத சொல்கிறாரு. இன்னார் இதை செய்தார், அன் அவங்க இந்த மாதிரி செய்துட்டாங்க, இவங்க இப்படி செய்துட்டாங்கன்னு அடுத்தவங்களையும் குறை சொல்லிவிட்டு அடுத்தவங்க மீது சந்தேகப்பட்டுட்டு தந்தையின் கையை விட்டுட்டு போயிடுறாங்க, படிப்பையே விட்டுட்டு போயிடுறாங்க, வீட்டிலே இருந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் அது போலலாம் இருந்துக்கக்கூடாது, படிப்பை ஒருபோதும் விடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறமேலு மனிதர்கள் மாயாஜாலம் காமிச்சு உயிரோடு இறந்தவர்களை கூட உயிர்ப்பிக்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரி விஷயங்கள்லாம் தந்தையின் காதில் கேள்விப்படுறாரு. அப்போ ம வந்திருக்கவங்கெல்லாம் சொல்கிறாங்க பாபா கிட்ட, இந்த மாதிரிலாம் இருக்காங்க, அப்போ பகவானால் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க முடியாதா அப்படிங்கிறது போல் கேட்குறாங்க.
Screen off.
அதுக்கு பாபா சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி காரியம்லாம் மனிதர்கள் செய்வாங்கன்னா நான் செய்கிறது கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே முழுமையாக நீங்கள் இறக்கணும், அதனால தான் இங்கே ஆட்கள் குறைவாக வராங்க. ஆனால் அங்கே பாருங்கள் எவ்வளவு மகிமை செய்துக்கிட்டு இருக்காங்க, பெரிய பெரிய கீதை புக்கு ஆடம்பரம் விஷயங்கள்லாம் செய்துட்ருக்காங்க. ஆனால் இது போன்ற விஷயம்லாம் இங்கே கிடையாது. இங்கே ஒரே ஒரு விஷயந்தான், உங்களை ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டு பரமாத்மா தந்தையை நினைவு செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறார். அதனால தான் இங்கே குறைவான மனிதர்கள் வராங்க. ஏன்னா இங்கே முழுமையாக இறக்கணும், மொத்தமாக தந்தைக்கு பலியாகணும். உடல் மனம் பணம் எல்லாத்தையுமே அர்ப்பணித்து நம்ம ட்ரஸ்டியாக இருந்து வாழ வேண்டியது இருக்குது. அதனால தான் இங்கே குறைவானவர்கள் வராங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ம் சத்தியுகத்துலேயும் பாருங்கள், ஒம்பது லட்சம் பேர் தான் ஆரம்பத்தில் வராங்க, முப்பத்தி மூணு கோடி பேர் தான் தேவாத்மாக்களாக வருவாங்க. அப்போ குறைவான ஆத்மாக்கள் தான் தந்தைக்கிட்ட பாடம் படிக்கிறதுக்கு வருவாங்க அப்படிங்கிறத பாபா சொல்லி புரிய வைக்கிறார். தந்தை தான் உண்மையிலே பதித்த பாவனராக இருக்கார். அப்போ தந்தையை நினைவு செய்தால் மட்டும்தான் நீங்கள் தூய்மையாக முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க பாபா. இப்போ இறுதி நேரம், இப்போ நீங்கள் கண்ணால் எதெல்லாம் பார்க்குறீங்களோ எல்லாமே விநாசமாக தான் போகுது. இறுதி காலகட்டத்தில் இந்த மனிதர்கள் எல்லாமே துக்கம் அடைவார்கள். அதாவது அணுகுண்டு விழுகும், அப்புறம் ரத்ன ஆறு ஓடும், சண்டை பிரச்சனைகள்லாம் எவ்வளோ நடக்கும். அப்போ எல்லோரும் துக்கம் அடைவாங்க. ஆனால் குழந்தைகளை நீங்கள் ஒருபோதும் துக்கம் அடைய மாட்டீங்க, நீங்கள் குஷியாக இருப்பீங்க. ஏன்னா அடுத்து நம்ம சாந்தி தாமம் போக போகிறோம், அடுத்து சுகதாமம் போக போகிறோம் அப்படிங்கிற அந்த நினைவுனால் நீங்கள் குஷியோடு இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ அடுத்து பாபா என்ன சொல்கிறாருன்னா, அந்த நான் உங்களை எவ்வளோ தூரத்துக்கு செல்வந்தனா ஆக்கிட்டு போயிருந்தேன் போன கல்பத்தில், இப்போ உங்களுடைய நிலைமையை பாருங்கள், எவ்வளோ துர்கதியாக அடைஞ்சு போயிருக்கீங்க அப்படின்னு. இந்த பள்ளிக்கூடத்தில் கல்லூரிகளில் மாணவர்களை பாருங்கள், இவங்களுக்குள்ளே புது ரத்தம் ஓடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இவங்களால் என்ன ஆகுது இறுதியில்? முதல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது சுகம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்காங்க அப்படின்னாலும் கல்லூரி போன்றவைகளுக்கெல்லாம் போகும்போது மொத்தமாக துக்கம் கொடுக்கக்கூடியவர்களாக ஆயிடுறாங்க, பிரச்சனைக்குள்ளானவர்களாக ஆயிடுறாங்க. எவ்வளவு மனிதர்கள் மோசமானவர்களாக ஆயிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு பாபா. அப்போ இப்போ உங்களுக்கு இந்த ட்ராமாவினுடைய முதல் இடைக்கடை ஞானம் தெரிஞ்சிருக்குது. நாடகத்தின் நடிகர்களாக இருக்கீங்க எல்லாரும். ஆனால் இந்த ட்ராமாவில் முக்கிய நடிகர் யார், அவங்களுடைய பாகம் என்ன, இந்த நாடகத்தின் ரகசியம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலைன்னா அப்புறம் என்னன்னு சொல்கிறது உங்களை அப்படிங்கிறத கேட்குறாரு பாபா. மனிதர்களுக்கு எந்த விஷயமும் தெரியாது இல்லையா, அதனால பாபா அப்படி சொல்கிறாரு. அப்போ இந்த நாடகத்தில் முக்கிய நடிகர் யார்? சிவபாபா. இந்த பிரம்மா விஷ்ணு சங்கரர் யார் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அப்புறம் இந்த மகான் ஆத்மாக்கள், இந்த இயேசு, புத்தர், அப்புறமேலு அந்த குருநானக், அவங்கெல்லாம் பெரிய பெரிய தர்ம ஸ்தாபனர் ஸ்தாபகர்களாக இருக்காங்க இல்லையா, அவங்களும் இவங்க வந்து என்ன பாகம் பண்ணுறாங்க, ஏ இவங்களுடைய நடிப்பு என்ன, இந்த விஷயம் எதுவுமே தெரியாது இல்லையா அப்படிங்கிறத சொல்கிறார். தந்தை தான் இப்போ உங்களுக்கு ஆசிரியராக இருந்து எல்லா பாடத்தையும் நல்ல விதத்தில் கற்பிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. தந்தை தான் உங்களுக்கு சத்கதி கொடுக்கக்கூடிய வராகவும் இருக்கேன், நான் தான் உங்களை வீட்டுக்கும் அழைச்சிட்டு போகணும், இப்போ அதற்காக நீங்கள் தூய்மையாகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறமேலு அந்த ஞானத்தின் ஊசி மற்றும் ஞானத்தின் கண்மை கூட இந்த சத்குரு தான் கொடுக்குறேன் அப்படிங்கிறத சொல்கிறார். இது மாயாஜாலத்தின் விஷயம்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா கண்மை வைக்கிறது அதெல்லாம் மை வைக்கிறதுலாம் மாயாஜாலம், மந்திரவாதிகள் செய்யக்கூடிய காரியம் அப்படின்னு நினச்சிக்கிடுவாங்க இல்லையா? அதுக்காக பாபா அப்படி சொல்கிறாரு. மந்திரஜாலம்லாம் கிடையாது. ஞானத்தின் கண்மை அப்படின்னா சத்குரு ஞானத்தில் கண்மை கொடுத்தார், கண்மை போட்டார், அஞ்ஞான இருள் விலகியது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம எல்லோரும் அஞ்ஞானத்தில் இருந்தோம், இப்போ ஞானத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா முதல்ல எதையுமே தெரி தெரிஞ்சுக்கிடாதவர்களாக இருந்தோம். இப்போ எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டவர்களாக ஆகிறோம் இல்லையா? அதுக்காகத்தான் அந்த ஞானத்தின் கண்மையை உதாரணமாக கொடுத்துருக்காரு. இவர் அழிவற்ற மருத்துவராக இருக்கார் அப்படிங்கிறத சொல்கிறார். ஏன்னா அஞ்சு விகாரங்கள்ன்ற நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கோம் எல்லாரும். அஞ்சு விகாரங்கள்ன்ற நோயை அழிக்கணும் அப்படின்னா வைத்தீஸ்வரன் வேணும் இல்லையா? அப்போ அந்த மருத்துவர்கிட்ட என்ன விகாரங்களின் தொந்தரவு இருக்குதோ அது உண்மையிலே தந்தைக்கிட்ட சொல்லணும். சொன்னால் தானே அவர் அவர் அதுக்கேற்ற மாதிரி மருந்து கொடுப்பாரு. அதை தான் அப்பா ஞானத்தின் ஊசி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு இங்கே புகழ், இகழ், மானம், அவமானம், சுகம், துக்கம் எதுனாலும் நடக்கலாம். இருந்தாலும் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் தந்தைக்கிட்ட வந்து சொல்லுங்கள். தந்தைக்கிட்ட வந்து சொன்னீங்கன்னா யார் உங்களை அந்த மாதிரி தவறான விஷயத்தில் பேசுகிறாங்களோ அவமானப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையும் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார் பாபா. அதனால் இந்த அழிவற்ற மருத்துவர்கிட்ட எதையும் மறைக்கக்கூடாது. ஏன்னா எதையாவது மறைச்சிங்க அப்படின்னா அது உள்ளுக்குள்ளேயும் இருக்கும், அது தண்டனைக்கு உள்ளான விஷயமாக கொண்டுட்டு போய் விட்டுரும். அதாவது பாவ கர்மத்தில் கொண்டு போய் விட்டுரும். அதனால தந்தைக்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்காதீங்க, தந்தைக்கிட்ட உண்மையானவர்களாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அந்த விஞ்ஞானத்தின் அகங்காரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பாபா சொல்கிறார். இங்கேருந்து ராக்கெட்டில் போகிறாங்க, விண்வெளிக்கு போகிறாங்க அப்படின்னா எவ்வளோ தூரத்துக்கு அவங்களால போக முடியும்? பெட்ரோல் இருக்க வரைக்கும் போவாங்க. பெட்ரோல் இல்லைன்னா எப்படி திரும்பி வர முடியும்? இருந்தாலும் எவ்வளோ அகங்காரம் இருக்குது அந்த விஞ்ஞானிகளுக்கு அப்படிங்கிறத சொல்கிறார். அதை தான் விஞ்ஞானத்தின் அகங்காரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விமானம் கூட இருக்குது. விமானம் இருக்குது அப்படின்னாலுமே இதனால் கொஞ்சம் சுகமும் கிடைக்கிது, ஆனால் அதே அளவுக்கு துக்கமும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தந்தை தான் காலனுக்கெல்லாம் காலனாகவும் இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். இந்த பல தர்மங்கள் இருக்குது இல்லையா, பல தர்மங்களை அழிச்சிட்டு ஒரே ஒரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை உருவாக்கி தந்துட்டு போகிறேன் அப்படிங்கிறத சொல்கிறார். ஏன்னா சத் விநாசம் விநாசமும் ஆக வேண்டியது இருக்குது. இந்த பழைய உலகத்தின் விநாசம், இந்த பல தர்மங்களின் விநாசமும் ஆக வேண்டியது இருக்குது. சத்தியமான ஒரு தர்மம் ஆதி சனாதன சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்ய வேண்டிய காரியமும் இருக்குது இல்லையா? அதனால தான் பாபா அப்படி சொல்லியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் பாபா இன்னைக்கு முரளியில் சொல்லியிருக்காங்க.
அடுத்து தாரணைக்கான முக்கிய சாரம். அதில் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து நீங்கள் ஒருபோதும் படிப்பை விட்டுடக்கூடாது, யாருக்கிட்டேயும் கோபித்து கொள்ளக்கூடாது, எல்லா பக்கத்தில் இருந்தும் தொடர்பெல்லாம் துண்டிச்சுட்டு ஒரு தந்தை நினைவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் பாயிண்ட் வந்து ஞானத்தின் ஊசி, ஞானத்தின் கண்மை கொடுக்கக்கூடிய இந்த சத்குரு, அந்த கண்மை கொடுக்கக்கூடிய சத்குருவின் நினைவிலேயே நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்கக்கூடாது, அவர்கிட்ட உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அப்படி இருக்கும்போது தான் அந்த தவறான காரியம் செய்கிறவங்களுக்கும் ஒரு எச்சரிக்கை கிடைக்கும், உங்களுக்கும் நீங்கள் எப்படி நடந்துக்கணுன்ற ஒரு எச்சரிக்கை கிடைக்கும் இல்லையா? அதுக்காக அந்த பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. வரதானம், உடலின் ஆரோக்கியம், மனதின் மகிழ்ச்சி, செல்வத்தின் செழிப்பு மூலமாக சிரேஷ்ட பாக்கியவான் ஆகுக. ஃபஸ்ட்டு உடலின் ஆரோக்கியம் எப்படி கிடைக்குதுன்னு சொல்கிறாரு. நீங்கள் எப்போவுமே இந்த சங்கமயுகத்தில் உங்களுடைய சுயஸ்திதி சுயஸ்திதியில் நிலைச்சிருக்கதன் மூலமாக கர்ம வினை அப்படிங்கிற நோய் வருது இல்லையா, அது சூலம் போல் உங்களை குத்த வந்தாலும் அது முள்ளாக மாறிவிடுகிறது. உடலின் நோயெல்லாம் யோக பலத்தால் மாற்றி விடுறீங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ நீங்கள் சதா அந்த ஆத்மீக ஸ்திதியிலே நிலைச்சிருக்கிறதுனால ஆரோக்கியம் உடையவராக இருக்கீங்க தானே அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது உடலின் ஆரோக்கியத்துக்கு. ரெண்டாவது மனதின் மகிழ்ச்சி. இப்போ மன்மனா பவ அப்படிங்கிற அந்த மந்திரம் கிடச்சிருக்குது. அப்போ இந்த மனதிற்கான குஷி பொக்கிஷம் எல்லாமே இந்த மன்மனா பவ மந்திரத்தின் மூலமாகவே அந்த குஷியின் பொக்கிஷம் சேமிப்பாகுது இல்லையா, அந்த மனதின் மகிழ்ச்சி கிடைக்குது இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது செல்வத்தின் செழிப்பு. எல்லாத்தையும் விட உயர்ந்த செல்வம் இந்த ஞான செல்வம் தான். இந்த ஞான செல்வம் யார்கிட்ட இருக்குதோ அவங்கக்கிட்ட இயற்கையும் கூட தாசியாகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ செல்வத்தின் பொக்கிஷம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு இல்லையா? இப்போ அது கூடவே ஒரு தந்தையோடு அநேக சம்பந்தம், அனைத்து விதமான சம்பந்தம் ஒரு தந்தையோடு இருக்க காரணத்தினாலையும், இப்போ புனித அன்னப்பறவைகளின் தொடர்பிலே இருக்க காரணத்தினாலையும், ஒரு பக்கம் தந்தையோட அனைத்து சம்பந்தமும் இருக்குது, இன்னொன்று பிராமண பரிவாரம் இருக்கு இல்லையா, புனித அன்னப்பறவைகளோடு தொடர்பும் இருக்க காரணத்தினால அந்த சிரேஷ்ட பாக்கியவான் ஆவதற்கான வரதானம் இயல்பாகவே சகஜமாகவே கிடைச்சிருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர் வரதானம். அடுத்து ஸ்லோகன் வந்து நினைவு மற்றும் சேவையின் சமநிலை தான் இரட்டை போட்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நினைவும் சேவையும் சேர்ந்தே இருக்கணும். அதுதான் நினைவின் சேவையின் சமநிலை, பேலன்ஸ். பேலன்ஸாக இருக்கும்போது தான் டபுள் லாக் விழுகும் அப்படின்னு சொல்கிறார் பாபா. நினைவும் சேவை தான் டபுள் லாக் அப்படின்னு சொல்கிறார். எதற்கு அந்த டபுள் லாக் அப்படின்னா மாயை பிரவேசமாகாததுக்கு.
ஒரு சிங்கிள் லாக் மட்டும் இருந்துச்சுன்னா மாயை ஈஸியாக பூட்டை உடச்சி உள்ளே இருக்க பொக்கிஷங்கள்லாம் திருடிட்டு போயிடுவான். நீங்கள் டபுள் லாக்கு போட்டிருந்தீங்கன்னா மாயையால் அந்த பூட்டை உடைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். அப்படி என்ன பொக்கிஷம் நம்மகிட்ட இருக்குது அப்படின்றத மேலே பாபா சொன்னார் இல்லையா? ஞானம், குணம், சக்தி, எண்ணம், நேரம், சுவாசம், இன்னும் நிறையா சொல்லுவார் இல்லையா? உங்களுடைய வார்த்தைகள், செயல்கள், உடல், மனம், பணம், அது எல்லாமே உங்களுடைய செல்வம், பொக்கிஷம், ஆசீர்வாதங்கள், குஷி, மகிழ்ச்சி, அமைதி, எல்லா பொக்கிஷங்களையும் மாயை வந்து களவாடிட்டு போயிடுவான். அதற்காக நீங்கள் டபுள் லாக் போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அது என்னென்னது? நினைவு மற்றும் சேவை. இதனுடைய சமநிலை இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த இரட்டை போட்டு இருக்கும், மாயையால் அந்த போட்டை உடைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். அடுத்த அவ்யக்த இஷாரா வந்து ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான அப்பியாசம் பயிற்சி செய்யுங்கள், உள்நோக்கு முகமுடையவர் ஆகுங்கள். அநேக பிறவியாக நீங்கள் அந்த தேகத்தின் சொரூபத்திலேயே இயற்கையாக இருந்து பழகிருக்கீங்க. இப்போ இந்த கொஞ்ச சமயத்துக்கு உங்களால் உங்களுடைய உண்மையான சொரூபம், அந்த ஆத்மஸ்வரூபத்தில் அந்த நினைவில் இருக்க முடியாதா அப்படின்றத கேட்டிருக்காரு. இப்போ முதல்ல இந்த முதல் பாடத்தில் உறுதியாகுங்க, நான் ஆத்மா அப்படிங்கிற இந்த பாடத்தில் பூர்த்தி செய்யுங்க. இந்த பாடத்தை முதல்ல பூர்த்தி செய்யுங்க. உங்களுடைய இந்த ஆத்ம அபிமானி ஸ்திதியின் மூலமாக தான் அநேக ஆத்மாக்களுக்கு அநேக ஆத்மாக்களை சாட்சாத்காரம் செய்விக்கக்கூடிய காரியத்துக்கு நிமித்தமாவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் ஆத்ம ஆத்மீக ஸ்திதியிலிருந்து மற்றவர்களுக்கும் சாட்சாத்காரம் காட்டணும், மற்றவர்களையும் அந்த ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான அவங்களையும் ஆத்மஸ்திதியில் கொண்டுட்டு வந்து அவங்க மூலமாகவும் மற்றவர்களுக்கு சாட்சாத்காரம் காட்டக்கூடிய காரியத்துக்கு நீங்கள் நிமித்தமாவீங்க, நீங்கள் ஒரு கருவியாவீங்க. அடுத்தவங்களையும் அந்த ஆத்மீக ஸ்வரூபத்தில் நிலச்சிருக்கு நில நிலைக்க வைக்கிறதுக்கான ஒரு காரியத்தில் நிமித்தமாவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். எல்லாமே இந்த உள்நோக்கு முகம் உள்நோக்கு முகத்தின் ஆதாரத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். நான் ஆத்மா அப்படிங்கிற அந்த நினைவில் எப்போவும் உள்நோக்கு முகமுடையவராய் இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, thank you. Om Shanti.